ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறது atta ma dosa, அதோட நல்ல வெரி ஸ்பைசியான ஒரு Sambel. இது ரெண்டும் தான் நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம். ஆட்டாமா வந்து நிறைய சத்துகள் கூடுன ஒரு மா அது. இங்கே வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குளிரில் வந்து தோசைக்கு மா அரைச்சி வச்சோம்னா அது பொங்காது, புளிக்காது, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது. அதனால இந்த ஆட்டா மான்ற நேரத்தில் குயிக்காக வேலைகளுக்கு போகிற பொம்பளைகள் டக்குன்னு செஞ்சுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல டேஸ்டான ஒரு சாப்பாடு இது. இதைத்தான் நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம். அதே நேரத்தில் எங்களுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் புதியவர்களாக இருந்தால் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண பட்டன், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் வர பெல் ஐக்கான், இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் வர முதலாவது ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணும்போது நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த atta dosa செய்கிறதுக்கு நான் இங்கே இந்த எலிஃபண்ட் ஆட்டா எடுத்திருக்கிறேன். இந்த ஆட்டா மாவில் வந்து முந்நூறு கிராம் ஆட்டா மா எடுத்திருக்கிறேன். அதோட இங்கே ரவை எடுத்திருக்கிறேன், மூன்று ஸ்பூன் ரவை எடுத்திருக்கிறேன். இது கொஞ்சமாக உப்பு, அதோட கொஞ்சம் ஆயில் எடுத்திருக்கிறேன். மற்றது வந்து ஈஸ்ட். இந்த ஈஸ்டில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு ஈஸ்ட் எடுத்து நல்லா வெது வெதுப்பான தண்ணிக்குள்ளே போட்டு அதை எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ இந்த தோசையை எப்படி நாங்கள் பிரட்டி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். வெறும் பிளைன் வாட்டர், குளிரான தண்ணி தான் நான் வந்து இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். இதை சேர்த்து தோசைகிற பதத்துக்கு இதை வந்து நாங்கள் பிரட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த ரவையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். மூன்று ஸ்பூன். இதை நல்ல வடிவாக இதை ஒரு கொஞ்சம் கூட கட்டி இல்லாத மாதிரி இதை பிரட்டி எடுத்துக்கொள்ள வேணும். கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா பிரட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் வந்து இப்போ வெளிநாடுகள்ல எல்லாம் தோசையை வந்து புளிக்க வச்சு இப்படியெல்லாம் செஞ்சு சில நேரத்தில் இந்த குளிரில் வந்து புளிக்காது. அந்த மாதிரி டைம்லலாம் இப்போ டக்குன்னு இந்த atta ma dosa செஞ்சால் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆட்டாமாவில் புட்டை விற்கிறனாங்க. அதே நேரத்தில் இந்த தோசை, இந்த தோசைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பைசியான Sambel, அந்த சம்பலும் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது கொஞ்சம் நல்லா ஒரு தண்ணி தன்மையாக, அதாவது தோசைக்கு ஊற்றக்கூடிய அளவு தண்ணி தன்மையாக வர்ற மாதிரி இதை பிசைஞ்சு கொள்ளணும். இதுக்குள்ளே ஒரு கரண்டி எண்ணெயும் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் நான் ஈஸ்ட்டை நல்ல வெது வெதுப்பான ஒரு தண்ணிக்குள்ளே போட்டு அதையும் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த ஈஸ்டையும் இதுக்குள்ளே நாங்கள் சேர்த்து கொள்ளணும். இப்போ அது நல்லா பிசைஞ்சு வார நேரத்தில் நாங்கள் இங்கே கரைச்சி வச்சிருக்கிற இந்த ஈஸ்டையும் அதுக்குள்ளே சேர்த்து கொள்கிறோம்.
சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சுக்கொள்ள வேணும். சரிங்களா? ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி இப்படி வடிவாக கையால் பிசைஞ்சு கொள்ளுங்க. atta ma dosa வந்து நல்ல டேஸ்டான ஒரு dosai இது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க கட்டாயம். இப்போ பாருங்க, இது நல்ல வடிவாக பிசைஞ்சிட்டேன் பாருங்க. நான் இது இப்போ தோசையாக ஊற்றுறதுக்கு ஏற்ற மாதிரியான பதத்தில் இதை எடுத்துருக்கிறேன். வடிவாக சைட்டில் இருக்கிற எல்லாம் வந்து எடுத்துட்டு இதை மூடி பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை விட வேணும். ஒரு ஈய பேப்பரால் இதை வடிவாக மூடி விடுறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பதினஞ்சு நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் இப்போ சம்பலை பார்ப்போம். சம்பலுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள்னு பார்ப்போம். இங்கே வந்து கொஞ்சம் கருவேப்பமில்லை, அதோட சின்ன வெங்காயம், அதுக்கு பிறகு இங்கே கொஞ்சம் ஒரு நாலஞ்சு உள்ளி garlic பல், கொஞ்சமாக உப்பு, அதோட ஒரு ஒரு மூணு துண்டு இஞ்சி, இங்கே வந்து lemon, பச்சை மிளகாய் ரெண்டு, அதோட தேங்காய் பூ, இவ்வளோ தான் எடுத்துருக்குறோம். இதை வந்து எல்லாத்தையும் மிக்சிக்குள்ளே போட்டு அடிச்சு கொள்ளணும். இப்போ இந்த உள்ளி இந்த கார்லிக்கை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டிட்டு போடுறேன் மிக்சியில் அடிக்கிறதுக்காக. அதோட ஒரு மூணு துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் ரெண்டு. நாங்கள் ஜிஞ்சரும் கார்லிக்கும் போடுறதுனால கொஞ்சம் உரைப்பு கூடவே இருக்கும், அதனால் ரெண்டு பச்சை மிளகாய் தான் போடுறேன். அதுக்கு பிறகு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் அதோட கொஞ்சம் கருவேப்பமில்லை உழவும் போட்டுட்டு இந்த புளி இந்த புளியை நல்ல வடிவாக ஒரு சூடான தண்ணிக்குள்ளே ஊற போட்டு வச்சுருக்கிறேன். அப்போ அதை நல்லா அதில் ஜூஸ் வரும். அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டு அந்த கான்சன்ட்ரேட்டாக வர அந்த புளி தண்ணியை இங்கே நாங்கள் எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய்ப்புக்குள்ளே ஊற்றி கொள்ளணும். அந்த தேங்காய்ப்பு வந்து அப்படியே இந்த புளி தண்ணியில் அப்படியே ஊறிக்கொள்ளும். நல்லா இதை கரைச்சி எடுத்து இதை தேங்காய்ப்புக்குள்ளே ஊற்றிட்டு அதே நேரத்தில் நாங்கள் இங்கே எடுத்து வச்சுருக்கிற இந்த lemon, தேசி புளி தேசி புளி பழப்புளி ரெண்டுமே இதுக்கு நாங்கள் போட வேணும். தேசி புளியும் போட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு, ஒரு கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் அதோட இங்கே இந்த chilli powder மிளகாய் தூள் எடுத்துருக்குறோம், அதையும் மிக்சியில் போட்டு இந்த தேங்காய் பூவையும் நல்ல வடிவாக இதில் பிரட்டிட்டு இந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு ஒரு நல்ல மையாக இதை அரைச்சி எடுத்துக்கொள்ளும்.
நீங்கள் இங்கே இந்த தோசைக்கு அப்படியே பிரட்டி ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு இங்கே இந்த சம்பலை ரெடி பண்ணி போட்டு திரும்ப தோசையை ஊற்ற சரியாக இருக்கும். இதை இப்போ நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கொள்வோம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிட்டுது. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆக இந்த மாதிரி இது பொங்கி வந்திருக்கு பாருங்க. இதை வந்து இப்போ நாங்கள் தோசையாக ஊற்ற வேணும். இது வெரி குவிக்காக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு தோசை, நல்லா டேஸ்டாகவும் இருக்கும். இதுக்குள்ளே வந்து கட்டித்தன்மையாக இருக்கக்கூடாது, அது மெயின். கையால் நல்லா அப்படி பிசைஞ்சு கொள்ளுங்க. இல்லையாண்டா கூட லிக்விடைசர் வச்சு அடித்து ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இதை தோசையாக ஊற்றி பார்ப்போம். இங்கே நான் கல் அடுப்பில் ஒரு கல் வச்சுருக்கிறேன். கல் வச்சு அது நல்லா சூடானோடனே ஒரு கொஞ்சமாக அதுக்கு தண்ணி தெளிச்சுட்டு அதை வந்து துடைச்சி கொள்ளுவான். துடைச்சிட்டு இந்த தோசையை ஊற்ற போகிறேன். அதுக்குள்ள எப்படி வருதுன்னு பாருங்க. ஒரு ஒன்றரை கரண்டி ஊற்றி இருக்கிறேன். அப்படியே அதை நல்லா ஃப்ளட்டாக வர்ற மாதிரி அப்படியே ஒரு ரவுண்டாக ஒரு தோசையாக எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு ஒரு கொஞ்சமாக எண்ணெய், நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் ஆயிலும் போட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த தோசை எலும்பி வர்றதுக்கு அப்படியே சைட்லேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொள்ளணும். இப்போ இது ஒரு பக்கம் வந்து வெந்து வந்துட்டு பாருங்க. இதை மற்ற பக்கத்துக்கு திருப்பி விட போறேன். பார்த்தீங்களா, எல்லாம் இந்த பக்கம் இந்த ப்ரௌன் கலராக அப்படியே வெந்து வந்துட்டு பாருங்க. இதை வந்து நல்லபடியாக பின்னாலேயும் திருப்பி விட்டு அதையும் நல்லபடியாக வேக வச்சுட்டு இதை வந்து இறக்கிட்டு திறந்து வச்சிடக்கூடாது. திறந்து வச்சா இது வந்து கல்லாயிரும். அதனால நான் ஒரு ஹொட் பேக்குக்குள்ள இதை போட்டு வைக்க போறேன். நீங்க வேணுமெண்டா துணி வச்சு அப்படியே மூடி வைக்கலாம். இல்லையண்டா இது கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அப்படியே விட்டீங்கண்டா அப்படியே கொஞ்சம் ட்ரை ஆயிரும். இது இப்போ இந்த ரெண்டு பக்கமும் அப்படியே வெந்து வருது. இந்த மாதிரி எல்லா தோசையும் சுட்டுட்டு நாங்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிற சம்பல், அந்த சம்பலோட ஒரு தடவை நாங்கள் சாப்பிட்டு பார்க்க வேணும். இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. வெரி சிம்பிளான ஒரு தோசை இது. அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட், அதுவும் சத்து. ஆட்டாமா வந்து நல்ல சத்து தானே, அதனால நல்ல சத்தான நல்ல சிம்பிளான குயிக்காக இப்போ வேலைகளுக்கெல்லாம் போகிறது, வெளிநாடுகள்லாம் சரியான பிஸி என்ற நேரங்களுக்கு அப்படியே குயிக்காக செஞ்சு விட்டுட்டு நாங்கள் ஓடிடலாம் வேலைக்குன்னு சொல்லி. பார்த்தீங்களா, இந்த தோசை ஆசை வார நேரத்தில் இந்த ஆட்டாமா தோசையை ஒரு தடவை செஞ்சு பாரு. இப்போ இது ஃபுல்லாக குக் ஆயிட்டுது. குக் ஆனோடனே நான் இங்கே ஹொட் பேக் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ஹொட் பேக்குக்குள்ளே அப்படியே இதை இறக்கி வைக்கிறேன் பாருங்க. இறக்கிட்டு அதை மூடி வச்சுக்கொள்கிறேன். மூடி வைக்கலண்டா ட்ரை ஆயிரும். இப்போ அடுத்த தோசையும் நாங்கள் செய்வோம். இதில் இன்னொரு தோசையும் ஊற்றி பார்ப்போம் எப்படி வருதுண்டு. நான் ஒரு ஒன்றரை கரண்டி ஊற்றுறேன். நீங்கள் வேணுமெண்டா ஒரு கரண்டி ஊற்றிட்டு நல்ல மெல்லிய தகடு மாதிரி கூட அந்த தோசையை ஊற்றி எடுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கரண்டி ஊற்றி செய்கிறேன். இதை அப்படியே ஊற்றி எடுத்துட்டேன் பாருங்க. இது ரெண்டாவது தோசையும் அப்படியே வருது. இப்போ எல்லா தோசையும் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு இறக்கிட்டு உங்களுக்கு ஒருக்கா காட்டுறேன். இந்த சைடில் வந்து ஒரு கொஞ்சமாக ஆயில் ஊற்றுறேன். வேணுமெண்டா நீங்கள் நெய்யும் ஊற்றி கொள்ளலாம், நல்லா இருக்கும் நெய் ஊற்றினா கூட. ஒரு தடவை வெந்ததுக்கு பிறகு இதையும் இறக்கி நாங்கள் இந்த ஹொட் பேக்குக்குள்ளே எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுக்கொள்வோம். இப்போ நான் நீங்கள் எல்லாம் செஞ்சு கொண்டு வந்து வச்சுட்டேன் பாருங்க. இங்கே எல்லாம் இருக்குது, ஹொட் பேக்குக்குள்ளே இருக்குது பாருங்க எங்களுடைய dosa. இந்த ஆவி பறக்க பறக்க இருக்குது. இந்த ஒரு dosai ஒன்று வந்து உங்களுக்கு நான் எங்களுடைய இந்த Sambel இந்த சம்பலும் வச்சு ஒரு தடவை எப்படி டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம். இந்த தோசையை வந்து செய்த உடனே மூடி வைக்கிறதுக்கு பாருங்கள், இல்லையண்டா அது கொஞ்சம் ட்ரை ஆயிரும், காஞ்சி போயிடும். ஒரு சின்ன பீஸ் எடுத்து இந்த சம்பலோட சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெரி நைஸ் ஃப்ரெண்ட், சொல்கிறதுக்கு வார்த்தையில இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்குள்ள பழப்புளியும் போட்டிருக்கலாம், தேசி புளியும் போட்டிருக்கலாம். ரெண்டு புளியும் போட்டு தேங்காய் பூ, அந்த சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட் எல்லாமே வந்து ஃப்ரெஷ், அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த ஆட்டாமா வந்து டயபெட்டிக் பீப்புள் கூட இந்த ஆட்டாமா சாப்பிடலாம். அதனால பயப்படாமல் டயபெட்டிக் பீப்புள் கூட இந்த மாவில் dosa செஞ்சு சாப்பிட்றது நல்லது. நான் உங்களுக்கு சொல்லி சொல்லி நானே அந்த தோசையை அப்படியே முடிச்சிடுவேன் போல இருக்கு. ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிஸுக்கும் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் திரும்பவும் சந்திக்கிறோம். Until then, goodbye.